அன்பர்களே, இன்று நாம் குண்டலினி ஓகம் என்றால் என்ன, அதனை உணர்வது எவ்வாறு என்பது பற்றி பார்ப்போம். தமிழர்களின் ஆதி சமயமான ஆசீவகம் மனிதர்களின் இறை வழிபாட்டிற்காக குலதெய்வ வழிபாட்டையும் இரவா இறைநிலை அடைவதற்காக ஊழ்கம் எனும் ஓகத்தையும் வகுத்தளித்தது. இந்த ஊழ்க ஓகத்தினை குண்டலினி யோகம் என்றும் சொல்லலாம். குலதெய்வ வழிபாடானது இறைவனை வெளியே, அதாவது புறத்தே காட்டுகிறது. குண்டலினி யோகமானது இறைவனை உள்ளே, அதாவது அகத்தே காட்டுகிறது. ஒவ்வொரு மனித சீவன்களும் தனக்குள் இருக்கும் பரமசீவனை உணர்வதற்கும் அதனோடு இரண்டர கலப்பதற்கும் வகை செய்வதே குண்டலினி ஓகம். இன்று நம்மிடையே யோகா என்ற பெயரில் உடல் வள பயிற்சியும் மனவள பயிற்சியும் வழங்கப்படுகிறது. ஆனால் ஆசீவகம் சொல்லும் குண்டலினி ஓகம் என்பது இவைகளிடம் இருந்து முற்றிலும் மாறுபட்ட சீவக்கலை ஆகும். அதாவது உயிர்க்கலை ஆகும். குண்டலினி என்பதனை மனித உடலில் வாழும் பாம்பு என்று ஆசீவக தமிழ் சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த குண்டலினி பாம்பானது மனித உடலில் மூலாதார பகுதியில் முச்சுருளாகச் சுருண்டு உறக்க நிலையில் இருக்கக்கூடியது. இதனை விழிப்படைய செய்து எழுப்ப உதவும் ஆற்றல் சக்தியை நமக்கு வழங்க வல்லது குண்டலினி ஓகக்கலை. குண்டலினி விழிப்புற்று மேல் எழுப்பப்பட்டு சுழுமுனை நாடி வழியாக 6 சக்கரங்கள், 3 நாயகங்கள் போன்றவற்றை கடந்து மேலே உள்ள நாடியான உச்சந்தலை சிரசு தாமரையை அடைந்து அதன் நடுப்பாகமாகிய சந்திர மண்டலத்தில் உள்ள அமுதத்தை பெருக செய்துவிட்டு மீண்டும் அதே வழியாக திரும்பி வந்து முன்பு போலவே மூலாதாரத்தில் அடங்கும்.
இந்த குண்டலினி ஓகம் ஒருவருக்கு வசப்பட வேண்டுமானால் அவர் ஓகம், மூச்சு பயிற்சி, தவம் போன்ற பல படிநிலைகளை கடந்து வந்தாக வேண்டும். குண்டலினி என்பது உடலில் உறங்கிக் கொண்டிருக்கும் ஆற்றல் என்பது நமது ஆசீவக தமிழ் சித்தர்களின் வாக்கு ஆகும். நமது உடலில் வாதம், பித்தம், கபம் எனும் மூன்று நாடிகள் உள்ளன. இவற்றில் எந்த நாடி பாதிக்கப்பட்டாலும் உடலில் உபாதைகள் உண்டாகும். நாம் உண்ணும் உணவு நமக்கு ஆற்றலை தருகிறது. ஆற்றல் என்பதனை சக்தி என்றும் சொல்லுகிறோம். ஒரு மனித உடலுக்கு அவசிய தேவையாக இருப்பது பிராணவாயு. இந்த பிராணவாயுவை சுவாசிப்பதால் கிடைக்கும் பிராண சக்தியானது உடல் இயக்கத்திற்கு துணை புரிகிறது. உடலில் பிராண சக்தியின் அளவு அதிகரிக்கும் போது முதுகுத்தண்டின் கீழ் ஒரு வெப்ப சக்தியும் உண்டாகிறது. ஒருவரின் ஆயுளும் அதிகரிக்கிறது. இந்த ஆற்றலைத்தான் குண்டலினி என்கிறோம். குண்டலினி சக்தியானது முதுகுத்தண்டின் கீழ் இடகலை, பிங்கலை, சுழுமுனை எனும் கதிர்களை, மதிகளை, சுடர்களை ஆகிய மூன்று நாடிகளும் கூடும் இடத்தில் இயங்க துவங்குகிறது. அதன் பின்பு படிப்படியாக முதுகுத்தண்டு வழியாக உச்சந்தலையை நோக்கி செல்லும். இந்த குண்டலினி சக்தியை கண்ணால் காண முடியாது. ஆனால் ஒருவர் தான் தொடர்ந்து செய்யும் ஊழ்க ஓகத்தின் மூலம், அதாவது தனது தொடர்ச்சியான தவ யோகத்தின் மூலம் உணர முடியும். நன்றி. இதன் தொடர்ச்சியை மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம்.